ஹலோ மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்கே கிளம்பியிருக்கேன்? நான் நெல்லையப்பர் கோயிலுக்கு போகிறோம். காலையிலே எந்திரிச்சி கோலம் போட்டுட்டு நியூ இயர் அன்னைக்கு அப்படியே நடந்து பஸ்ஸுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கணும் நண்பர்களே. ஒரு இருபது நிமிஷம் நடக்கணும். நான் எங்கள் வீட்டுக்காரரும் அப்படியே நடந்து பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். நெல்லையப்பர் கோயிலுக்கு போவோம் அப்படின்ட்டு போயிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. கவர்மெண்ட் பஸ் ஏறி உட்காந்து ஒரு நாலஞ்சு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு சீனு போட்டு அதனால் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. நியூ இயருக்கு நீங்களாம் எங்கே போனீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். குஷியாக கிளம்பியாச்சு. வீட்டிலே கிடக்குறோம்ல, அப்படியே போயிட்டு கோவிலுக்கு போகிறோம். கூட்டம் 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 கூட்டம், அப்பா பாப்பா. அப்படியே நடந்து க்யூவில் நிற்கிறோம் பாருங்கள். நின்று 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 ரொம்ப தூரம் போ, ரொம்ப நேரம். எங்கே க்யூன்னா வாசல் க என்ட்ரி வைக்கும்போதே கூட்டம் நண்பர். அங்கேருந்தே லைனு நிற்கி அப்படியே லைனாக வந்து இந்த பாருங்கள், இன்னும் போகலை. போயிட்டு கோயிலுக்கு கும்பிட்டுட்டு அப்படி லைனில் இருக்கும்போதே வீடியோலாம் எடுத்துகிட்டு, அங்கே செல்லே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அங்கே பயந்து பயந்து செல்லை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். லைனில் இன்னும் போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. போய்கிட்டே இருக்கோம். க்யூ வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் பிரகாரம் வந்தோம். பிரகாரம் சுற்றுவோம் அப்படின்ட்டு வெளியில் சுற்றிட்டு என்ன பாருங்கள், இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கோம். உள்ளுக்கு இன்னும் போகலை. க்யூ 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 தான். ஒரு வழியாக சுற்றிட்டு பிரகாரத்தை சுற்றுவோன்ட்டு அப்படியே சுற்றிட்டு வந்தோம். அப்படியே போயிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பாத்திரக்கடை இருந்துச்சு. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்படியே எங்கள் வளையல் பொட்டு அது இருந்துச்சா, அதுக்குள்ளே அந்த கடைக்குள்ளே போயிட்டு நாலஞ்சு பொட்டு பாக்கெட்டை பிறக்கிட்டு அங்கேயும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வந்து சாப்பிட்டா சாம்பார் ஒரே புளிப்பு. மாங்காவை போட்டு புளிப்பாக்கிட்டான். ரசத்தை வாங்கலான்னு பார்த்தா அதுவும் புளிப்பு. என்னடா கருமன்னு சாப்பிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்து நாலஞ்சு ரீல்ஸ் அந்த பாருங்க, படையப்பா ரீல்ஸு போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்காரரை அப்படி வீடியோ எடு, இங்கே ஃபோட்டோ எடுன்னு சொல்லி அவரை கொஞ்சம் பாடாப்படுத்திட்டு ஹார்ட்டெல்லாம் வச்சாச்சு. எல்லோரும் ஒரு ஹார்ட்டை தட்டி விடுங்க மக்களே. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எங்கே போனீங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி போச்சு நியூ இயர்? எனக்கு ஹாப்பியாக போச்சு நண்பர்களே. இறைவனுக்கு நன்றி. வணக்கம்.
பாருங்கள் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.